ஹைதராபாத்தில் பிரபல நடிகர் ஜூனியர் என்டிஆரின் அறுபது அடி உயர கட் அவுட்டிற்கு தீ வைத்த மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மர்ம நபர்கள் யார்? கூடுதல் விவரம்.
அதாவது பிரபல நடிகர் ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவாரா திரைப்படம் வந்து தெலுங்கு மொழியில் வந்து இன்று காலை முதல் வந்து வெளியிடப்பட்டு படம் படம் வெளியிடப்பட்டுள்ளது. இதை வந்து தெலுங்கானா மற்றும் ஆந்திர மாநிலங்களில் வெளியிட்ட நிலையில் ஹைதராபாத்தில் உள்ள ஜூபி ஜூனியர் என்டிஆர் இந்த திரைப்படமானது சுதர்சன் எனப்படும் தியேட்டரில் வந்து இன்று காலை வந்து அந்த ரசிகர்கள் காட்சி வந்து வெளியிடப்பட்டது. அதற்காக அவர்கள் ரசிகர்கள் கொண்டாடும் வகையில் நாற்பது முதல் அறுபது அடி உயரமான ஒரு கட்டோட்டை ஒன்று வைத்திருந்தனர். இதனால் அங்கு அந்த அதிகாலை முதலே வந்து ஆரவாரத்துடன் அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு மர்ம நபர் வந்து அந்த கட்டடத்திற்கு தீ வைத்ததாக தெரியப்படுகிறது. இதனால் அங்கு அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பரபரப்பை தொடர்ந்தது அங்கு வந்த காவல்துறையினர் உடனடியாக தீயணைப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்து முழுவதுமாக அணைக்கப்பட்டது. மேலும் இங்கு கலவரம் நடைபெறாமல் இருக்க போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.